நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு தான்.
வணக்கம் வணக்கம். வணக்கம் அண்ணாதுரை.
மாநாடு.
வணக்கம் Krishnan. Hi Uma, hi. Like done. சாப்பிட்டாச்சா? இல்லை, இன்னும் சாப்பிடல. இப்போ தான் வந்தேன் கடையிலேருந்து.
அம்மா,
இனிமே தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு அதில் யார் யார் மாநாடு போகிறாங்கன்னு கேளுங்க.
மாநாடு போகிறவங்க ரெண்டு பேருமே இல்லை. என் பொண்ணு கேட்குறா, மாநாடுக்கு யாரெல்லாம் போகிறீங்க அப்படின்னு. நாளைக்கு விஜயோட மாநாடு இல்லை, அதனால். ஒரு அங்கிள் வந்து சென்னை, இன்னொரு அங்கிள் வந்து ஓசூர்.
ஓசூர் போக மாட்டாங்க, சென்னை போவாங்க.
ம் அதனால் ரெண்டு பேருமே கிடையாது.
சென்னை கேளுங்க.
சப்பாத்தி தக்காளி தொக்கு சூப்பர் சாப்பாடு தான். Okay okay. நீங்கள் தானே செஞ்சீங்க? யார் செஞ்சாங்க? மிஸ்ஸஸ் செஞ்சாங்களா? இதை என் பொண்ணு பார்த்தா அவ்வளோதான், அவளுக்கு ஆடிடுவா. அவளுக்கு என்னமோ அவளை ரொம்ப பிடிக்கும் விஜய். ஆக்டரா பிடிக்கும். இப்போ வந்து அரசியலுக்கு வர்றதுனால அவ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோட இருக்கா. சின்ன பிள்ளை தானே, பெரிய பிள்ளை ஆகும்போது மாறிடுவேன். Okay okay. உங்க மிஸ்ஸஸ்லாம் நல்லா இருக்காங்களா? எப்போ ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
ம், நான் மீட் பண்ணி ஆ ஓ நான் ஏன் விஜய் அங்கிள் மீட் பண்ணியிருக்காங்களாம்.
வேண்டாங்கம்மா. யாரு?
ஆனால் அங்கிளுக்கு அவரை பிடிக்காதாம்.
நான் மீட் பண்ணி பேசி இருக்கேன் அவர்கிட்ட. வணக்கம் தர தெரியாத.
திமிர் பிடிச்சவனா போ. கேஷ் தான் மைன் கேஷ்.
போங்கம்மா, அந்த அங்கிள்.
பார்த்தீங்களா? போங்கம்மாவா படிச்சுட்டு போயிட்டா. அப்படியா? ஏதாவது லோனு குழுவு அந்த மாதிரி ஏதாவது எடுக்க வேண்டியதானே உங்கள் மிஸ்ஸஸ் வச்சு? அந்த ஊரில் குழுலாம் இருக்கா? ஏதாவது இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு லோன் வாங்க வேண்டியதானே? உங்கள் ஊரில் கொடுக்க மாட்டாங்களா? Not only Vijay lot. ஓ அப்படியா?
ஓகே.
நைட்டாக ஊற்றி கொடுக்குறேன்னா இல்லையா? எந்த அளவுக்கு ஊற்றி கொடுக்கலாமா? நீ சொல்லி நான் எப்படி சாப்பிடுவேன்னு தெரியாது.
அப்புறம் ஏன் அந்த வேலைய விட்டீங்க? நல்ல வேல தானே?
மொறு மொறுன்னு அந்த மாதிரி இருக்கும். தட்டை எடுத்துட்டு வரேன் போ. வேலை செய். இந்த சாம்பார் பொடி
Okay, okay. திறம இருக்கிறவங்க இங்க யாரு வந்தாலும் யாருக்கும் பிரயோஜனம் இல்ல. அவ்வளோதான். யார் வந்தாலும் அவங்கவுங்க சம்பாரிக்கிறத தான் இங்க பார்க்க போறாங்க. என்ன கொஞ்சம் ஆட்சி மாறுச்சு அப்படின்னாக்கா, சில விஷயம் நடக்காதுன்னு உலகம் நம்புது. அது மாரி இருந்தா சந்தோஷம்தான். எல்லாருக்கும் உள்ளது தானே. நெறையா கொலை நடந்துட்டு, கற்பழிப்பு நடந்துட்டு, நெறைய தப்புகள் நடந்துட்டு, எவ்வளோ விஷயம் நடந்துட்டுல்ல. அதேதான் மாறுச்சுன்னா சந்தோஷம்தான். எல்லாமே அதிகமாயிட்டு ஒழிஞ்சு ஒண்ணும் குறையல. பார்ப்போம். வர்றவங்க நல்லபடியா இருந்தா சந்தோஷம்தான். ஓ! க்ளோஸே பண்ணிட்டாரா? Okay, okay. அங்க தான் தள்ளுவண்டிலலாம் உங்க சென்னையில நெறைய இடத்துல இருக்குல்ல, கையேந்தி பவன் மாரி. அந்த மாரி ஒண்ணு ட்ரை பண்ணலாம்ல இல்லன்னா? அது வந்து நல்ல இது இல்ல. அதுல தான் நெறைய பேர் சாப்பிடுவாங்க.
சாப்பாடு மட்டும்
இல்ல லைவ முடிச்சுட்டு வரேன்.
லைவ் நான் ஒரு
விஜய் வந்தா என்ன?
ஏன்
அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா வராதவங்க வரும்பொழுது, ஆ வந்து ஒரு அஞ்சு வருஷம் வந்து தப்பு செய்ய மாட்டாங்க. தப்பு செய்ய விடமாட்டாங்க. ஏன்னா மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்ல. இப்ப இருக்கிறவங்க அப்படி கிடையாது. இதுவே அம்மா இருந்தாங்க. அவங்க இருந்தப்போ இந்த மாரி தப்புகள் நடக்கல. அவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு பயம் நெறையா பேர்ட்டேருந்து பயம் இருந்துச்சு. அவங்க செத்துட்டாங்க. அடுத்தவங்க வந்தாங்க. அவங்க சைடுல யாரும் இங்க கேட்கறதுக்கு தைரியம் இல்ல. இன்னொருத்தவங்க வரும்போது சில விஷயங்கள் மாறும். கண்டிப்பா மாறும். சின்ன பிள்ளைங்களாவது எதுவும் பண்ணாம இருப்பாய்ங்க. அவ்வளோதான். இங்க உண்மைய சொல்லட்டுங்களா? இங்க யாருமே யோக்கியம் கிடையாது. உண்ம அதுதான். எல்லாருமே இங்க தப்பு செய்றவங்க தான். அந்த தப்ப எப்படி பண்றாங்கன்றது தான் இங்க மாறுபடுமே ஒழிஞ்சு, இங்க யாருமே இல்லங்க. நம்பிக்கை. இவங்க வந்தா சரியாகுன்றது. அவ்வளோதான். யாரு வந்தாலும் வர்றவன் குடும்பம் தான் நல்லா இருக்க போகுது. அந்த ஆட்சிய வச்சு சாப்பிட்றவன் குடும்பம் நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
உலகத்துல கெட்டது நடக்காம இருந்தா சந்தோஷம்தான். கெட்டது தானே அதிகமா நடக்குது. பிள்ளைங்கள எதுவும் பண்ணாம இருந்தா ஓகே தான். இந்த வாட்டிலாம் நிறைய வெட்டு கொலை, எங்கிட்டு போனா இங்க வெட்டினா, அங்கிட்டு போனா வெட்டினா, நாலு பேர் வெட்டினா, ரெண்டு பேர் வெட்டினா, வெட்டு வெட்டு கொலை கொலை கற்பழிப்பு, குழந்தைங்களை இப்படி பண்ணிட்டான், கிழவிங்களை இப்படி பண்ணிட்டான், இதுதான் அதிகமா வந்துட்டு இருக்கு. ஏதோ ஒன்று மாறும் அப்படின்னு நம்பிக்கை தான்.
அப்படியா? நான் கேட்கல,
நம்பிக்கை மட்டும்தாங்க வாழ்க்கை. நம்பலைன்னா நம்மளே உயிரோட இருக்க மாட்டோம். அது தெரியுமா? நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கணும் அப்படின்றது நம்புறோம். நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம்னு நம்ம நம்புறோம். அதனால தான் வாழ்றோம். அது இல்லாம நாளைய காலம் நாளைக்கு வந்து சஸ்பென்ஸாவே இருக்கு இல்லையா? இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நமக்கு தெரியும். நாளைக்கு எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, நாளைய பொழுது நல்லதா விடியும் அப்படின்ட்டு. நாளைக்கு முதல்ல நம்ம தூங்கி எழுந்திருப்போமானே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்லபடியா படுத்து எழுந்திருப்போம் அப்படின்ற ஒரு இதுல தானே தூங்குறோம் நிம்மதியா. படுக்கையிலே போயிடுவோம்னு யாருமே நம்புறது இல்லையே. ஆ நெகட்டிவா நினைச்சா தூக்கமே வராதுல்ல. ஐயோ தூங்கணும்னா போயிடுவோமோ செத்துருவோமோ அப்படின்றதுல எல்லாமே நம்பிக்கை தான். அப்படியா? அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு தெரியாதுங்க. நம்ம என்ன அரசியலுக்குள்ளேயா இருக்கோம்? அப்படிலாம் நமக்கு அதை பத்தி யோசிக்கிறதும் கிடையாது. நம்ம பொழப்பே நாறிட்டு போகுது. இது வந்து ஜஸ்ட் பிடிக்கும். யாரோ ஒருத்தவன் நாட்டை ஆளணும், அவ்வளோதான். ஆள்றவன் ஒழுங்கா இருக்கிறதும் இருக்காததும் அவனோடது. அவன் ஒழுங்கா இருந்தாலும் அவன் சுத்தி இருக்கிறவன் ஒழுங்கா இருக்க மாட்டான். அவ்வளோதான். வந்து எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, புதுசா ஒரு இது வந்தாலே அந்த கொஞ்ச நாள் வந்து ஆ ஒரு ஃபேமிலி மாரி தான். புதுசா ஒரு கல்யாணம் ஆகுது அப்படின்னா, மாப்பிள்ளையும் சரி, பொண்ணும் சரி. இத பத்தி அவனுக்கும் தெரியாது, அவள பத்தி இவனுக்கும் தெரியாது. அப்ப என்ன ரொம்ப ஹேப்பியா நல்லவங்க, நல்ல மருமகன்னு மாமியார் நினைக்கும். நல்ல ம புருஷன்னு பொண்டாட்டின்னு நினைப்பா. கொஞ்ச நாள் கழிச்சு தான் எல்லார் குணமும் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாரி தான். லைஃப்ல எல்லாம் நடக்கும்போது மட்டும் தான் தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் யார பத்தியும் தெரியாது. நடக்கும்போது பார்ப்போம். நடக்கும்போது பார்ப்போம். இங்கே தானே இருக்க போறோம். அவன்லாம் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னாலும் அவன் சினிமாவில் எவ்வளோ காசு வாங்கிட்டு இது பண்ணுறான். இத்தனைக்கும் ஒய்ஃப் வந்து செம கோடீஸ்வரி. அவனுக்கு என்ன பணத்துக்கு பஞ்சமா?
கண்டிப்பா. இப்போ உள்ள ஜென்ரேஷன் ஃபுல்லா அவங்க விஜய்க்கு தான் போடும். யார் சொன்னாலும் சொல்லலாம். பழசுங்க தான் ஓட்டை வந்து செதற வைக்குமே ஒழிஞ்சு, முக்கால்வாசி எதெல்லாம் பதினெட்டு வயசு ஆச்சோ அது வரைக்குமே விஜய் தான். ஏன்னா எல்லா ஊர்லயும் இருக்காங்கல்ல. எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு கொடுத்தது யாரு? இப்ப உண்மையிலேயே அம்மா இருந்தாங்கன்னா இந்த எதிர்பார்ப்பு இருக்காது தெரியுங்களா? அவங்க தான் வருவாங்கன்னு அடிச்சு எல்லாரும் பேசுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நல்லதுக்காகவே போராடினாங்க. அவங்க சைடில் எப்படி இருந்தாலும் உலகத்து சைடில் நல்லா தான் இருந்துச்சு. நாட்டை வழி நடத்துனது நல்லா தான் நடத்துனாங்க. மற்றவங்க இப்போ இல்லை இல்லை. புரியலையே. பதினோரு முப்பத்தி மூணு பதிமூணு வருஷத்துக்கு ஓட்டு போட அவ்வளோ. எனக்கு இது புரியல.
டான்ஸ் ப்ரோக்ராமுக்காக ஒரு பொண்ணு இங்க வராங்க. டெவலப்மெண்ட் அப்புறம் அவங்களுக்கு தெரியும். சார், இது நகரத்தோட ஃபேக்ட். ஒரு ஃபேக்ட். இந்த ஃபேக்ட் கலெக்ட் செய்யறவங்க சென்ட்ரல் மினிஸ்டர் ஜெயதேவ் அவர்கள். ஆமா, கேட்ட உங்களுக்கே இவ்வளவு அதிர்ச்சியா இருந்தா பார்த்த எனக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். சார்,
ஆனா இன்னொன்னு என்னன்னா, யாரு ஆண்டாலும்
சார், அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க
நம்ம வீட்ல சோறாக்கி சா நம்ம வீட்ல சாப்பிடணும்னா நம்ம தான் உழைக்கணும்.
எந்த நாட்டுல வந்தாங்க, எதுக்காக வந்தாங்கன்னு இது வரைக்கும் தெரியும்.
அதான் உண்மை.
சார், இவங்க கூட மந்திரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மந்திரி இடத்துல இவங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
<laughs> உங்களோட கடவுளா? Okay okay. அவங்கெல்லாம் போயிட்டாங்கல்ல, நல்லவங்கலாம் இருக்க மாட்டாங்க. உண்மையிலேயே போட்டி போடுறது இங்க இப்போதைக்கு இவங்களை விட இவங்க பெட்டர்னா விஜய் மட்டும்தான் உண்மையிலே. ஏன்னா எல்லாருமே பார்த்தாச்சு. எனக்கு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி நான் ஓட்டு போட்டப்பையும் சரி, அதுக்கு முன்னாடி நான் நான் ஃபஸ்ட்டு ஓட்டே அவங்களுக்கு தான் போட்டேன். அப்புறம் இருக்கும்போது கலைஞர் அவர் இருந்தார். அவர் இருக்கும்போதும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. அவர் இறந்த பிறகு தான் எல்லாமே. அப்போ வந்து எலெக்ஷன் இவங்க தான் வரப்போகிறாங்க தெரியும் போது நிறைய பேர் சொல்லிக்கிட்டது வந்து இனிமே கொலை கொள்ளை அனைத்து விஷயமும் நடக்கும், ஒயின் ஷாப் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், நிறைய தப்புகள் நடக்கும்னு சொல்லினாங்க. நான் சொன்னேன், ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் இப்போ நானே சொல்கிறேன் பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு அவங்களாம் அனுபவசாலி. என்கிட்ட சொன்னவங்க எல்லாம் எல்லாமே பெரியவங்க தான். அப்போது சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதே பெரியவங்க தான் இப்போ வந்து ஓட்டு ஒன்று செதறுன்றது ஒன்று, இன்னொன்று இவருமே வரமாட்டார், அம்மா மறுபடியும் வந்து ரெட்டலை தான் வருன்றதும் சொல்கிறாங்க. எப்படி எப்படி இருக்கு பார்ப்போம். அந்த இடத்துக்கு கொண்டு போனது யாருன்னா ஆட்சி நடத்துகிறவங்கள சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தடுத்து எவ்வளோ பேர் இருக்காங்க. தலைமையில் உட்காந்துருக்கிறது, ஒரு வீட்டுக்கு தலைவனாக இருக்கிறதே பெரிய விஷயம். அதுவே நம்மளால் பண்ண முடியல. ஒரு நாட்டுக்கு தலைவனாக இருக்கணும்னா எவ்வளோ விஷயம் பண்ணணும். இல்லை நம்மளாம் ஈஸியாக உட்காந்து சொல்லிடுவோம். நம்மளை சுற்றி நம்ம நம்ம நல்ல, இப்போ நான் நல்லவங்களா இருந்தால் எனக்கு அடுத்து வேலை பார்க்குறவங்களும் நல்லவங்களா இருக்கணும். எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்கள்? அவன் அவனும் ஊழல் பண்ண தான் செய்வான், பணம் அடிக்க தான் செய்வான். யாரோ ஒருத்தவங்க தான் நல்லவங்க. எனக்கு இந்த இதில் இந்த இதில் எனக்கு ஒரு சார் ரொம்ப பிடிக்கும். நான் ஃபங்க்ஷன் வச்சா அவரை தான் இன்வைட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். Okay, good night, sweet dreams, bye bye. மணி ஆகலையே. நைட்டு என்ன சாப்பாடு? நைட்டு இன்னைக்கு சாதம் தாங்க. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ புதுசாக யாராவது வந்தால் லைக் பண்ணுங்கப்பா. லைக்கே போட மாட்டீங்க. இந்த கை போகவே மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டுட்டு இதுவாக பேசினா தான் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு அப்போ தான் லைக்லாம் போடுவீங்க. அப்படியே பறக்கும் லைக்கு, பறக்கும் ஹார்ட்டு, பறக்கும் ஸ்மைல் ஃபேஸ் பறக்கும். நான் என் லைவ் முடிச்சுட்டு எல்லா லைவையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவேன். இன்னைக்கு அரை மணி நேரம் தான் லைவ், நாளைக்கு போடலாம். இன்னைக்கு ஆல்ரெடி லைவ் வந்து டைம் ஆயிடுச்சு. நான் கடையிலேருந்து வர லேட் ஆயிட்டு. இன்னைக்கு கொஞ்சம் கடையில் பிஸி ஆயாச்சு சாயங்காலம். சரி, ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. யார் பெரிய மனுஷங்க சொல்லுங்க, பேசுங்க.
ஓகே, யாராவது டைப் பண்ணுங்க. மீனா சோமன் ஹாய். ஓ, குஸ்கா சாப்பிட்டீங்களா? Okay okay okay. லைவுக்கு ரெண்டு நாள் வரல, கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருந்ததுனால போடலை லைவு. அதனால தான் லைவு போடுவோம் இன்னைக்குன்ட்டு வந்தவுடனே லைவில் உட்காந்துட்டேன். ஓகே, நாளைக்கு லைவுக்கு வரேன். நாளைக்கு லைவ் பார்க்கலாம். நாளைக்கு நைன் ஓ கிளாக் லைவ் போட்டுருவேன். ஓகே ஓகே, லைவ் லைவுக்கு வந்தவங்க வந்தவங்களுக்கு நன்றி. Good night.